தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி காலை 7:30 மணியில் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டம்னு சொல்லக்கூடிய ஜூன் முதல் செப்டம்பர் மாதம், இந்த மாதத்தில் தமிழ்நாட்டில் மழை வந்து இயல்பை விட அதிகமாக பெய்யும் என்று இந்திய வானிலை மையம் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு விரிவான தகவலும், அதாவது தென்மேற்கு பருவமழையினால் கடந்த காலகட்டங்களில் மழை தவறியதுனால மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் விவசாயம் ரொம்ப பாதிச்சிருக்கு. அதை பற்றி ஒரு தகவலும் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் யாராவது நீங்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் பதிவு பண்ணும்போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்து சேரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இந்திய வானிலை மையம் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிற்கு மட்டும் இல்லாமல் தென்னிந்தியா பகுதியில் பல்வேறு இடங்களில் இயல்பை விட கூடுதலான மழையும், வட மாநிலங்களில் இயல்பை விட குறைந்த அளவிலான மழையும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் பெய்யும் சொல்லியிருந்தாங்க. அதாவது சீசனல் ஃபோர்காஸ்ட்னு சொல்லக்கூடிய, அதாவது அந்த காலகட்டத்துக்கான, அதாவது பருவமழை காலகட்டத்துக்கான முன்னெச்சரிக்கை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே கொடுத்துருவாங்க. அந்த ஒரு அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக காமிச்சிருக்காங்க. அதுலேயே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வட தமிழ்நாடாக இருக்கட்டும், கொங்கு பகுதியாக இருக்கட்டும், உட்பகுதியில் பல்வேறு இடங்களில் இயல்பை விட 80% 90% அதிகமான மழை தான் பெய்யும்னு நம்மளுடைய இந்திய வானிலை மையம் கொடுத்துருக்க அந்த ஒரு அறிவிப்பில் காமிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு மேப்பில் பார்க்கும்போது தெரிய வரும் நம்ம தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நீல கலர் இருக்குங்கிறது. இந்த மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அடர் நீளம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரொம்ப நீல கலரில் இருக்கிற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட மிக அதிகம், அதாவது 50%க்கும் கூடுதலான மழை, 50 முதல் 60%க்கும் கூடுதலான மழையும், நார்மலாக இருக்கக்கூடிய நீல கலர், அதாவது குறைந்த அளவிலான நீல கலர் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான மழையும் காமிச்சிருக்காங்க. சில இடங்கள்ல ஆரஞ்சு கலர்னால் இருக்குங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஆரஞ்சு கலர்னால் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட குறைந்த அளவிலான மழை வந்து காமிச்சிருக்காங்க. இதில் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட அதிகமாகவும், நம்மளுடைய உட்பகுதிகள், வட உட்பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமாகவும் காமிச்சிருக்காங்க இந்த ஒரு வானிலை படத்தில். அதாவது இது 3 மாதத்துக்கான வானிலை படம், அதாவது 3 மாதத்துக்கான மொத்த வானிலை படம்னு சொல்லக்கூடிய அந்த பருவமழை காலகட்டங்களில் பெய்யக்கூடிய மொத்த மழை மாதிரி படம். இது வந்து ஜூன் மாதத்துல பெய்யலாம், அல்லது ஜூலை மாதத்தில் பெய்யலாம், இல்லை ஆகஸ்ட் மாதத்தில் பெய்யலாம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெய்யக்கூடிய மழையை தான் நம்ம வந்து காமிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ECMFன்னு சொல்லக்கூடிய நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடியது, அதாவது உங்களுக்கு நம்ம தனியாக நம்ம சைடில் இருந்து கொடுக்கக்கூடிய ஃபோர்காஸ்டிங் அந்த ஒரு வானிலை படங்களும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக காமிச்சிருக்காங்க. அதாவது இப்போது மழை இல்லாமல் வறட்சியில் சிக்கியிருக்க நம்மளுடைய கொங்கு பகுதியாக இருக்கட்டும், வட உள் மாவட்டமாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வறட்சியில் சிக்கியிருக்கு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு, விவசாய நிலைமைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. நேற்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மர விவசாயிகள்லாம் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு நிலைமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு பருவமழையாக இந்த வருடம் பருவமழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வருமுன் காப்பது ரொம்ப நல்லது. அதாவது வரக்கூடிய காலங்கள் பருவம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் அடையும். மழை பெய்ய வேண்டிய இடங்களில் மழை பெய்யாது, மழை பெய்யக்கூடாத இடங்களில் மழை பெய்யும். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா துபாய். துபாயில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச மழை அளவு பதிவாகியிருக்கு. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு பதிவாகியிருக்கு. அதில் கால் பங்கு மழை கூட நமக்கு வந்து இது வரைக்கும் கிடைக்கல. அது போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களும் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துக்கு ஏற்ற மாதிரி விவசாயம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வறட்சியான இடங்களில், அதாவது வானம் பார்த்த பூமியில் அந்த இடங்களை பார்த்து விவசாயம் பண்ணுறத விட தண்ணீர் நிலத்தடி நீர் மட்டத்தை நம்பி கொஞ்சம் விவசாயம் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு தான் நான் என்னுடைய ஒப்பீனியனாக சொல்கிறேன். ஆனால் வரக்கூடிய நாட்களில் பருவமழை, தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் வெப்பச்சலன மழையும் சரி, தென்மேற்கு பருவமழை அந்த ஒரு மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியிருக்கக்கூடிய மலைப்பகுதியும் சரி, நல்ல ஒரு மழையாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்கள் இந்த 2020 அந்த 2021லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்பச்சலன மழை நல்ல மழையாக அமைந்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்கள்லையும், அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதத்திலும் தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு மழையாக அமைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக தென்படுகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மே மாதம் இறுதியில் தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்கும், எங்கெங்கே மழை, இயல்பான மழை, இயல்பை விட அதிகமான மழை பெய்யுங்கிற ஒரு விரிவான அறிக்கையும் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் காலம் இருக்குது. இன்னும் ஒரு 1.5 மாதம் இருக்குது நடுவில். அந்த 1.5 மாதத்துக்குள்ள ஒரு அட்லீஸ்ட் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஈஸி இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வானிலை சார்ந்த இது எப்போனா சேஞ்சஸ் ஆகலாம். ஆனால் இதுபடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் கொஞ்சம் ஹோப் இருக்குது, பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வட மாநிலங்களில் வறட்சியான நிலை காணப்பட போகிறது. நம்மளுடைய வெப்பச்சலன மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு இடங்களையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது அடுத்த ஒரு மாதத்துக்கு பெருசாக வெப்பச்சலன மழை கிடையாது. ஏப்ரல் இப்போ இருக்கும், மே 5 வரைக்கும் ஒரு 10 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை எங்கேயும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. பரவலான மழைக்கும் வாய்ப்புகள் தற்போதைக்கு கிடையாது. ஸோ அடுத்த ஒரு மாதம் வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்க போது, வெப்பச்சலன மழை குறைவாக இருக்க போது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி விவசாயம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இதோட இந்த ஒரு வானிலை பதிவை நம்ம முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு வானிலை பதிவில் மழை எங்கெங்கே பெய்யும், வானிலை எப்படி இருக்க போகுது, வெப்பம் எங்கே இருக்குங்கிற ஒரு விரிவான தகவலும் நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.